முப்பது வீத டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவாக்கு போட்டிருக்கீங்க. ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்டில் வந்து இந்த சாரி எல்லாமே கொடுக்கணும் எழுநூறுரூவா. ஆனால் இந்த லேங்கா எல்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா, ஆயிரம் ரூபாய்க்கு வரும் இந்த பேக். ஏன்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸும் இருக்குது. அதாவது வந்து ஆரி ஒர்க் பண்ணினபடியே இருக்கும். நாங்கள் அப்படியே வெட்டி தைக்க வேண்டியதான். வந்து ஆடைகள் எல்லாம் டக்கண்டே காலி ஆயிடும். அதுக்கு முதல் நீங்கள் வந்து வாங்குங்க. அப்புறம் எங்களை சொல்கிறீல்ல, ஐயையோ அங்கே போனாங்க அங்கே உடுப்பே இல்லைன்னு.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்
நாங்கள் இன்றைக்கி சாவகச்சேரிக்கு தான் வந்திருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா இருந்தால் ஏற்கனவே ஒவ்வொரு விசேஷ காலங்களையும் வந்து இந்த Y M K காமெண்ட்ஸில் டிஸ்கவுண்ட்டில் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த நத்தார், அதே மாதிரி புது வருட பிறப்புக்கு,
அதே மாதிரி தைப்பொங்கல் வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து போக போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் முந்நூறுரூவாலேருந்து அஞ்சூறுரூவா வரைக்கும் அந்த ஆடையெல்லாம் போட்டிருக்கணும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முப்பது வீத விலக்கழிவில் வந்து ஆடைகள் எல்லாம் கிடைக்கணும். இது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ எம்கே காமெண்ட்ஸுக்குள்ளே போடாம இந்த Y M K comments எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாவச்சேரியில இருந்து ஸ்டேஷன் ரோட்ல இருக்கு, புயர நிலைய வீதியிலான் இதுல இருக்கு. அதே மாதிரி பிஓசி பேங்குக்கு இந்த பக்கமா இருக்கு. என்ன பார்த்தீங்களா இருந்தா இதான் Y M K comments.
ம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாலேருந்து அஞ்சூறுரூவாக்குள்ளே விற்கணும்.
சட்டைகள் எல்லாம் போட்டிருக்கேன். என்ன
வீட்டுக்கும் போடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வழியில் எங்கள் கடைகளுக்கு போடைக்கும் போடக்கூடிய மாதிரி இந்த சோட்டி, சிப்பச்ச சோட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சூறுரூவாலேருந்து முந்நூறுரூவாக்குள்ளே விற்கணும். இந்தா இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சூறுரூவா முந்நூறுரூவா உடுப்புகள் வந்து இதுக்கு இருக்குது.
காமெண்ட்ஸ் இந்த உடுப்புகள் வந்து இதுல வச்சிருக்கிறேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைகளுக்குரிய நல்ல சோர்ஸ் சாரி.
ம்
அதாவது வந்து டெய்லி ஜூஸுக்கு ஆஃபீஸ் வேருக்கு கட்டக்கூடிய மாதிரி சாரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுநூறுரூவா.
ம் எழுநூறுவாக்கு நிறைய சாரி இருக்கு.
அது வெளியில் இருக்கிற ஆஃபர்லாம் பார்த்து இனி பார்த்தீங்கன்னா முப்பது வீத ஆஃபருக்கு என்ன மாதிரி சட்டைகள் இருக்குன்னு வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். இதெல்லாம் என்ன மாதிரி என்ன
இதெல்லாம் India லேருந்து இம்போர்ட் பண்ணது. இது முப்பது சதவீத விலை கழிவும் இருக்குது. இது ஒரு ஒன்றுண்ட விலை மூவாயிரத்தி ஐநூறுரூவா. நாங்கள் வேணுமெண்டா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போட்டு கொடுக்கலாம்.
அது முப்பது சதவீதத்தை விட அதிகமாக டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்க.
ஓ கொடுக்கலாம்.
ஸ்கர்ட் அண்ட் ப்ளவுஸ் வந்து செட் ஆகுது என்ன.
இதுவும் இம் India இம்போர்ட் இம்போர்ட் தான். ஆனால் இதையும் நீங்கள் முப்பது சதவீத விலை கழிவு தான்.
இது வந்து நீட்டு ஸ்கர்ட் என்ன, ஃபுல்லாக வரும், காலோட ஃபுல்லாக வரும்.
ஓம் ம்
மேலே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ம் புதுசாக ஒரு கலெக்ஷன்,
இது புதுசா வந்திருக்கு என்ன
இதெல்லாம் மாடர்ன் இப்போ இப்போத்தியாக்கள் போடுற டிசைனில் வந்திருக்கு.
ட்ரெண்டிங்ல வந்திருக்கு.
ட்ரெண்டிங்கான டிசைன். டொப் வந்து அடித்த விட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம். இதில் முப்பது வீத டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவாக்கு போட்டிருக்கீங்க. பாருங்க உங்களுக்கு.
இதுவும் India லேருந்து தான் இம்போர்ட் பண்ணால்.
நல்ல கலெக்ஷன்ல இருக்கு என்ன பாருங்க,
ம்
ம் நல்ல நல்ல கலரில் எல்லாமே இருக்குது.
இங்க பாருங்க, நல்ல கலர்லாம் கலெக்ஷன்ல இருக்குது. வந்து நீங்க பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பார்த்தீங்க
ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்
முந்நூறு.
முந்நூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ஒவ்வொரு டொப்பும் ஒவ்வொரு ப்ரைஸ் மாதிரி அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே தான் வரும்.
ப்ரைஸ்ல இருக்குது. ம் இதெல்லாம் என்ன ப்ரைஸ்
இது இது பார்த்தீங்கன்னா இது டூ இன் ஒன்.
இதோட வருது?
அதாவது ப்ரைஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இதுலேருந்து முப்பது வீத டிஸ்கவுண்ட்லாம் உங்களுக்கு வரும். பாருங்க
நல்ல கலர் என்ன அது, நல்ல செலெக்ஷன் இருக்குது.
ம்
இதெல்லாம் புதுசாக வந்த ஸ்டாக் என்ன?
ம்
ம் இதுவும் India வில் இம்போர்ட் தான்.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா அடிச்சிருக்கு.
ம் ம்
இதுலேருந்து முப்பது வீத டிஸ்கவுண்ட். இட இடைக்க மட்டும் உங்களுக்கு விலையை மட்டும் சொல்கிறேன் நான், எல்லாத்துக்கும் சொல்லாமல்.
என்னென்ன ப்ரைஸில் இருக்குது?
டொப் எல்லாமே இதுக்குள்ள ஸ்டொக் இருக்குது பாருங்க, நிறைய ஸ்டொக் இருக்குது.
ஆயிரத்தி எண்ணூறு.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா பாருங்கள், இதெல்லாம் ஆயிரத்தி எண்ணூறுரூவா. இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கலர் இருக்குன்னு பாருங்க கொஞ்சம். இதெல்லாம் வந்த ப்ரைஸுக்கு தான் இருக்குது. இதெல்லாம் செலெக்ஷன் டொப் உண்டு, அதான் உங்களுக்கு காட்டுறேன். இந்தா இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க, இந்த இதெல்லாம் நல்ல கலராக இருக்குது. மொத்தம் நிறைய ஸ்டொக்கில் இருக்குது. இது இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி முந்நூறுரூவா அடிச்சிருக்கு. முப்பது வீத டிஸ்கவுண்ட்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவாக்கு வரும் பாருங்க. இதில் நிறைய கலர் இருக்குது.
இதுவும் India லேருந்து தான் இம்போர்ட் பண்ணது. இதெல்லாம் இனியிலேண்ட ஒரு நல்ல இப்போ கட கடைசியாக வந்த மாடல் மாடல் தான் இதெல்லாம். இதெல்லாம் நல்லா ஆல்ரெடி நிறைய சேல்ஸ் ஆகுறது இருக்குது. நாங்கள் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டு கொடுப்போம்.
ஸ்டொக்குலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இந்த சட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா அடிச்சிருக்கு. இதில் முப்பது வீதம்ண்டா எண்ணூ எழுநூறுரூவா வரும்.
ஆனால் எழுநூறுவாய்க்கு இப்படி சட்டையெல்லாம் எங்கேயும் எடுக்க மாட்டீங்க.
நல்ல சீப்பாக இருக்குது.
இதெல்லாம் நல்லா லோங்காக இருக்குது. உங்களுக்கு நிறைய பேருக்கு எல்லோரும் போடுற மாதிரி, எந்த ஏஜ் கேட்டகரியும் இல்லாமல் எல்லோரும் போடுற மாதிரி இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. பட்டர்ஃப்ளை சட்டை.
பட்டர்ஃப்ளை இதெல்லாமே என்ன ப்ரைஸ் ரேஞ்ச்? அது தானே அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது.
ம் பார்த்தீங்கன்னா அடித்த ப்ரைஸ் நாலாயிரத்தி எழுநூறு, முப்பது வீத டிஸ்கவுண்ட்டில் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு வரும் இந்த மாடல். இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸுகளும் இருக்குது. அதேமாதிரி
இது பார்த்திங்கன்னா இந்த ஃப்ராக் பேட்டர்னில் வரும். ஆனால் நீட் டைம் இருக்கும். இது பார்ட்டிக்கு நீங்கள் போட்டு கொண்டு போகலாம்.
ம் ஃபுல் லோங்காக வரும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இருநூறு அடித்த ப்ரைஸ். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு விலையில் இருக்குது பாருங்க.
டபுள் கலரோட இருக்குண்ணே.
ம் இது நல்லா இருக்குது பாருங்க.
ம் டார்க் கலரோட இப்படி நிறைய செலெக்ஷன் இருக்குது.
கீழே லைட், மேலே டார்க் கலர்.
அப்படி நீங்கள் வந்து பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா கோட் மாடல் சட்டை.
ம்
அது இப்போ இதான் பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ட்ரெண்டிங். அப்போ இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூற்றம்பது ரூபா வரும்.
இதுதான் இப்போ தற்போதைய மாடர்ன்.
ம்
வெளிநாட்டிலலாம் போய் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போட்டு கொண்டு திரிவாங்க சம்மர் டைம். இப்போ இது ஸ்ரீலங்காவுக்கும் வருகுது.
இது பார்த்தீங்கன்னா ஓரளவு சின்ன பிள்ளைகளுக்கான சட்டை. என்ன
ம் அதுவும் பார்த்தீங்கன்னா முப்பது வீத டிஸ்கவுண்ட்டில் ஆயிரத்தி எழுநூறுவாக்கு இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் அப்படியே வச்சிருக்கீங்க பாருங்கள். கலெக்ஷனுகள் ஒரு ஒரு வித்தியாசமான கலெக்ஷன் என்ன,
பார்த்தீங்கன்னா கிராண்ட் பஞ்சாபி ஐட்டம் இருக்குது பாருங்க. உங்களுக்கு கலெக்ஷனை காட்டுறேன். ப்ரைஸ் குறைவாக தரேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எண்ணூறு அடிச்சிருக்கு. இதில் முப்பது வீதம் டிஸ்கவுண்ட் கிடைக்க இன்னும் குறையும். இது பாருங்க.
ஒரு ஒரு கலெக்ஷனில் இருக்கு.
ம் நிறைய கலெக்ஷன் இருக்குது பஞ்சாபில். இங்கே வாங்க, அப்படி சுற்றி காட்டுறேன் வாங்க.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி இருநூற்றம்பது அடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாபி கலெக்ஷன்ஸ். எல்லா கலர்லேயும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இந்த லேங்கா எல்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா. நல்ல ஒரு சீப்பான ப்ரைஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லேங்கா பார்த்தீங்கன்னா ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்டில் கொடுக்கணும். அதாவது வந்து அடித்த விலையில் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா, ஆனால் இவன் மூவாயிரம் ரூபா கொடுக்கணும். பாருங்க, நிறைய கலர்ஸுகள் இருக்குது பாருங்க. ஸ்டொக்கும் இருக்குது. தேவையான கலர்ஸில் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. லேடிஸுக்கான சட்டை கலெக்ஷன்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது, பார்க்க தெரியும். பாருங்க, அப்படியே வாங்க.
நல்ல டிசைன் என்ன? ஃப்ளோரா டிசைன்
ம் கலெக்ஷன் இருக்குது பாருங்க. இந்தா ஒரு ஒரு டிசைனில் இருக்குது பாருங்க. அதே மாதிரி இங்காலையும் இருக்குது. இதில் கொஞ்சம் கிராண்ட் ஐட்டம் மாதிரியும் இருக்குது பாருங்க. கொஞ்சம் பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடக்கூடிய மாதிரியான சட்டை எல்லாமே இருக்குது. உங்களுக்கு கலெக்ஷனை மட்டும் காட்டுறேன்.
எல்லாமே ஃப்ளோரா மாதிரியும் இருக்கு.
ம் ம் அதே மாதிரி இங்கே வாங்க, த்ரீ இன் ஒன் சோலோடையும் சேர்ந்து வரும். த்ரீ இன் ஒன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராண்ட் சட்டை ஐட்டம் மாதிரி.
இது எல்லாமே முப்பது வீத டிஸ்கவுண்ட் என்ன?
ம் முப்பது வீதம்.
ம்
இதுவும் India விலேருந்து இம்போர்ட் தான். இதுகளெல்லாம் ஒரு இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இனியிலே நல்ல தரமான டிசைனில் தான் வருகுது.
ம்
பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அஞ்சூறு அடிச்சிருக்கு. இதுலேருந்து முப்பது வீதம் கழிக்க உங்களுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா கிட்ட அப்படி வரும்.
மூவாயிரம். ம் பாய்ஸுக்குரிய ஷர்ட்டுகள் இருக்குது பார்த்தீங்கன்னா. இது வந்து முப்பது வீத டிஸ்கவுண்ட்ல இருக்குது. எல்லாமே முப்பது வீத டிஸ்கவுண்ட். ஒவ்வொரு ஒரு வகையான டிஷர்ட் இருக்குது பாருங்க. நீங்கள் வந்து பாருங்க, ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவீங்கன்னா பார்த்தீங்கன்னா மாடல் ஷர்ட்டும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா முப்பது வீத விலைக்கழிவில் இருக்குது. இது வந்து ரெண்டாயிரம் ரூபா. பிரிண்டட் தானே?
ஓ, இதுதான் இப்போதைக்கு ஃபேஷனாக போடுறாங்க.
பிரிண்டட் மாதிரி இப்படியா ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது போடுறபடிக்கான கலர் ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா இருந்தால் ஐம்பது வீத டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வந்து இப்படியான கலர் ஷர்ட்டுகளை வந்து எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, நிறைய கலெக்ஷன் வந்து மேலே இருக்குது. எல்லாமே டிஸ்கவுண்ட் கொடுக்கணும். ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஹேண்ட்பேக்கும் பார்த்தீங்கன்னா முப்பது வீத டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. இதில் அடித்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா. வேலைக்கு போகிற ஆட்களுக்கெல்லாம் நல்லா பயன்படும். முப்பது வீத டிஸ்கவுண்ட் உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு வரும். அதே மாதிரி யூனிவர்சிட்டி காலேஜ் ஸ்கூல்களுக்கு டியூஷனுக்கு கொண்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி பேக்.
ஸ்கூல்
இது அடித்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூறுவா. இதுலேயும் ஐம்பது முப்பது வீத டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு இதில் அறநூறுவா கழியும். ம் ஆயிரத்தி அறநூறுவா இந்த பேக். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது பாருங்க. கொஞ்சம் ஹேண்ட்பேக்லேயும் கருப்பு, எல்லா நீலம், எல்லா கலர்லேயும் இருக்குது பாருங்க. கொஞ்சம் இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பேக்.
இந்த டீச்சர்ஸ் மேலே கொண்டு வர பேக் இருக்கு என்ன?
இது கொஞ்சம் பெரிய பேக், கொஞ்சம் புத்தகங்கள் வச்சு கொண்டு போகிற மாதிரி.
ஓ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பேக்.
இது டீச்சர்ஸ் மேலே மாதிரியான
இதுவும் பார்த்தீங்கன்னா டியூஷன் அதில் கொண்டு போகக்கூடிய மாதிரி பேக். இது அடித்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதில் உங்களுக்கு முப்பது வீதம் டிஸ்கவுண்ட் முப்பது வீத டிஸ்கவுண்ட் கழிய உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு வரும் இந்த பேக். அந்த பிள்ளைகளுக்கான பார்ட்டி ஃப்ராக் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நிறைய கலெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி எல்லா கலரும் இருக்குது. இது ஒரு ஒரு வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
நல்ல வடிவானது என்ன?
ம் பார்த்தீங்கன்னா இங்கால இருக்குது பாருங்க இப்படி கலெக்ஷன்.
இந்த கீழே இருக்குது.
அது மாதிரி கீழேயும் இருக்குது பாருங்க கலெக்ஷன். ஆரி ஒர்க் ப்ளவுஸும் இருக்குது. அதாவது வந்து ஆரி ஒர்க் பண்ணினபடியே இருக்கும். நாங்கள் அப்படியே வெட்டி தைக்க வேண்டியதான். இதுவும் பார்த்தீங்கன்னா முப்பது வீத டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. முப்பது வீத டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூவாக்கு வரும் ஒரு ப்ளவுஸ்.
இது இன்னும் ஸ்டொக்கில் நிறைய இருக்குது. நீங்கள் விரைந்து வந்தால் டக்குண்டு வாங்கி கொண்டு போகலாம்.
பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு டிசைனில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் வந்து நீங்கள் எடுக்கலாம்.
இது வந்து தைக்க தேவையில்லை என்ன?
ம் ம் தையல் கூலி கூறு.
தை தையல் கூலி வந்து குறையும் நினைக்கிறேன். ஆரிவேக் செய்கிற கூலி கூலி வந்து குறையும் என்ன?
ம் ம் இது பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் நூலில் தான் கூடுதலான ஒர்க் செய்திருக்கு. அதால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன ஆழம் பாவிக்கும் இது.
டக்குன்னு கலர் ஆகுது.
ம் இது பார்த்தீங்கன்னா ஃபொரின்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டு போனவேன்னு சொல்லி அக்கா சொல்லியிருந்தா.
ம் ம் ம்
ஃபொரின்ல இருக்கிற நீங்கள்னாலும் இதை வாங்கலாம்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா இந்த சாரியெல்லாம் எழுநூறுவாவா. அதாவது வந்து நீங்கள் ஆஃபீஸுக்கு டெய்லி கட்டுற பூனம் சாரின்னு சொல்லிக்கணும். அதாவது சாஃப்ட் சில்கில் இருக்கிற டெய்லி யூஸுக்கு கட்டுற சாரி பாருங்க.
இந்த ஆஃபரில் நீங்கள் எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க. விரைஞ்சு வந்தால் இந்த வந்தால் இந்த சாரி வாங்கி கொண்டு போகலாம்.
அது பார்த்தீங்கன்னா இது உண்மையாக அடித்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. அதாவது வந்து ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்டில் வந்து இந்த சாரி எல்லாமே கொடுக்கணும் எழுநூறுரூவா. நல்ல துணி, நல்ல மெட்டீரியல், நிறைய கலெக்ஷன் இருக்குது. நான் உங்களுக்கு கொஞ்சம் தான் காட்டினாங்க. இதுக்கு ஃபுல்லாக இருக்கிறதே இந்த இந்த சாரி கலெக்ஷன் தான்.
இல்லை இன்னும் ஸ்டொக்லேயே இருக்குது.
இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா அடித்த ப்ரைஸ் வந்து ஐயாயிரம் ரூபா. இதில் முப்பது வீத டிஸ்கவுண்ட்டுக்கு உங்களுக்கு மூவாயிரத்தி அஞ்சூறுவாக்கு வருது. உங்களுக்கு சும்மா இதுக்கு தான் காட்டுறேன். ஆனால் கலெக்ஷன் வந்து நிறைய இருக்குது. வந்து ஆடைகளெல்லாம் டக்கண்டே காலி ஆயிடும். அதுக்கு முதல் நீங்கள் வந்து வாங்குங்க. அப்புறம் எங்களை சொல்கிற இல்லை ஐயையோ அங்கே போனாங்க அங்கே உடுப்பே இல்லைன்னு. சரியோ? இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா சாரி கொட்டுனே
ம் பியூர் காட்டன்,
இதுக்கு முப்பது சதவீதம் கழித்து கொடுக்கலாம். இதெல்லாம் ஒரு எங்கேயுமே எல்லா அஃபிஷியலுக்கும் எங்கே எல்லா இடமும் போடுற மாதிரி தான் இருக்குது. இது
பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அடிச்சிருக்கு. உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தெரியும். பாருங்க அப்படி படத்தில் இருக்கிற மாதிரி வரும்.
பியூர் காட்டன் ஒபிஷியலுக்கு ஓகேயா இருக்கும்.
பியோ கொட்டுனா மக்கா சொன்னவா. பார்த்தீங்கன்னா இந்த சாரி ஆறாயிரத்தி அறநூறுவா அடித்த சாரி டிஸ்கவுண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி எண்ணூறுரூவாக்கு வரும்.
நாலாயிரத்தி அறநூறுவா வரும்.
நாலாயிரத்தி அறநூறுவா.
ம்
பாருங்க
இதை வந்து குபேரப்பட்டுன்னு சொல்லுவாங்க.
நல்ல வடிவான சாரி.
இந்த சாரி இப்போ தான் ஃபேமஸ்.
குபேரப்பட்டு
பார்த்தீங்கன்னா குபேரப்பட்டு.
நல்ல சைனிங்காக இருக்கு.
நல்ல சைனிங், ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும்.
ம் ஃபுல்லாகவே ஒர்க் தான் பாருங்க.
ம் சைனிங் கூட இருக்கும் ஒரு சாரி.
ம் மைனர டிசைன்லேயும் இருக்குது.
மயில் டிசைன்லேயும் இருக்குன்னு. ஓகே,
இது ஸ்டொக் எல்லாமே இருக்கா? என்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டொக் எல்லாம் இருக்குது.
ஓமாம் இருக்கு நிறைய
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலர்ஸும் இருக்கு. என்னக்கா
கலர்ஸ் நிறைய இருக்கு.
ரெண்டாயிரத்தி எழுநூறுரூவா உங்களுக்கு முப்பது வீத டிஸ்கவுண்டோட சேர்த்து. இதில் கலர்ஸ்கள் என்ன மாதிரி?
ஓம் கலர்ஸ் இருக்கு நிறைய.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒரு கொட்டன் மெட்டீரியல்னு சொல்லலாம்.
ஓ
பார்த்தீங்கன்னா ம் இது பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அதுகள் ஃபங்க்ஷன் அதுகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய மாதிரி சாரி.
ஃபுல் காட்டன்
இது பாருங்கள், இதெல்லாம் ஐயாயிரம் ரூபா அடித்த சாரி, முப்பது வீத டிஸ்கவுண்ட்டில் வரும் உங்களுக்கு.
முப்பது வீத டிஸ்கவுண்ட் மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
இது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் அடிச்சிருக்கு, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வரும்.
இந்த சாரியெல்லாம் நல்லா ஓடுறது.
இதில் பார்த்தீங்கன்னா
இங்கே டக்குன்னு வந்தால் தான் இந்த சாரியெல்லாம் வாங்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸும் இருக்கு. என்ன இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரைஸில் இருக்குது. ஏழாயிரத்தி எழுநூறுவாலேருந்து தொடங்குது. இது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இருநூறுவா. ஆனால் உங்களுக்கு ஆயிர ஆறாயிரத்தி நானூறுரூவாக்கு வரும் இந்த சாரியெல்லாம். அதே மாதிரி இது வந்து கேரளா சாரி, இப்போ புதுசாக வந்தேன்னு சொல்லி சொல்லி இருந்துச்சு.
ஓ இது இப்போ
வடிவா இருக்கு.
ம்
மயில் படம் போட்டிருக்கு.
மயில் பட கேரளா சாரி,
இது பாருங்க பட்டு.
பட்டுல கேரளா சாரி.
ம்
பட்டும் இருக்கு கொட்டனும் இருக்கு.
இது ஃபுல்லாக வருமா ஒர்க்?
ஆமாம் இது ஃபுல் ஒர்க்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க்காக வரும் உங்களுக்கு. இது எவ்வளோ ரூபா அடிச்சிருக்கு? ஆறாயிரத்தி எண்ணூறுரூவா அடிச்சிருக்கு. இது முப்பது வீத டிஸ்கவுண்ட்டில் உங்களுக்கு வரும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விலையிலையும் இருக்குது சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா சார். நல்ல சந்தன கலர் பாருங்க. அதேமாதிரி இது இது மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அப்படி ஒவ்வொரு விலையிலையும் இருக்குது சாரி. இங்கே இந்தியாவில் பாருங்க, இது ஃபுல்லாகவே சாரி செலெக்ஷன், சாரி ஸ்டாக் தான். நிறைய கலெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற ப்ரைஸில் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
இங்க வந்து சாரம் இருக்குது, ஒவ்வொரு வகையான சாரம். இதெல்லாமே ஒரு சாரம் வந்து அஞ்சூறு ரூபா. அதே மாதிரி வேட்டி எல்லாம் இருக்கு. எல்லாமே வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் எல்லாம் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி ஷர்ட் வகை எல்லாம் இருக்கு. கலர் ஷர்ட் எல்லாம் இருக்கு. முதல் சொன்ன மாதிரி டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல இருக்கு. எல்லாம் வந்து வேண்டிக் கொள்ளுங்க. இங்க பாருங்க, சரம் ஒரு ஒரு டிசைன்ல இருக்கு. நீங்க பாருங்க, ஹோல்சேலா வந்து நீங்க சரங்கள் அதுகள் உடுப்பட வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஹோல்சேலாகவும் எடுக்கலாம். லெக்கின்ஸ் துணியில் இருக்கிற ஃப்ளாஷோவும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஈர லெக்கின்ஸ் துணி, அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷோ சாஃப்டாகவும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குன்னு சொல்லி அக்காவும் சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா அப்படி எல்லா கலர்லேயும் இருக்குது பாருங்க ஃப்ளாஷும் இந்த டிஷர்ட் துணியில். அதேமாதிரி கொட்டுன்லேயும் இருக்குது.
நாங்கள் சாவச்சேரியில் இருக்கிற வைஎம்கே கார்மெண்ட்ஸை காட்டியிருப்போம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நல்ல டிஸ்கவுண்ட்ல போகுது தானே.
அதோட பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்ட் அவன் உடுப்பு கடையோட சேர்த்த மாதிரியே ஒரு சூப்பர் மார்க்கெட்டும் இருக்குது.
சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்கு. இதில் வந்து மலிவான பொருட்கள் வந்து விற்பனை செஞ்சு கொண்டிருக்கீங்கன்னா வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உடுப்புகள்ட்ட ஆஃபர் பார்த்தீங்கன்னா இருந்தால் தைப்பொங்கல் மட்டும் இந்த ஆஃபர் வந்து போய் கொண்டிருக்கும். விசிட் பண்ணி பாருங்க. புயர நிலைய வீதியில, சாவச்சேரியில புயர நிலைய வீதியில இந்த Y M K garments இருக்கு. நீங்க வந்து
அது அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலைக்கே வந்து வாங்கிக்கொள்ளுங்க. ஏன்னா டக்குன்னு வந்து நிறைய பேர் மலிவுன்னு ஒன்று நிறைய பேர் வந்து வாங்கிக்கல. கலெக்ஷன் எல்லாம் வந்து டக்குன்னு வந்து முடிஞ்சிடும்.
பிறகு முடிஞ்ச பிறகு எங்களை கோவிச்சு கொள்ளாங்க. ஓகே, நேரத்துக்கு வந்து வேணுங்க. ஓகே, அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்க முதல்ல வந்தீங்களா இருந்தா அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்போ நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் இன்னும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறோம்.
நன்றி.